Welcome to Enn Wife Kitchen friends. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பாசி பருப்பு சேர்த்து அரைக்கீரை பொரியல் சேர்த்து எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி வறுத்துடுங்க. வறுத்துட்ட பிறகு நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்துட்டு வரமிளகாய் வந்து ஒரு ரெண்டு கிள்ளி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கிட்ட பிறகு இதில் வந்து பூண்டு வந்து ஒரு ஆறு திரி வந்து இடித்து சேர்த்துடுங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே சுத்தம் செஞ்சு நறுக்கி வச்சுருக்கிற அரைக்கீரையை சேர்த்து நல்லா அந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கீரையை வந்து நல்லா கலந்து விட்ட பிறகு நாம் ஏற்கனவே வேக வச்சிருக்கிற பாசிப்பருப்பு ஒரு கப்பு சேர்த்து கீரை, பருப்பு, வதக்கிய வெங்காயம் எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கீரை வேகட்டும். இப்போ அரைக்கீரை வந்து ரெடியாக இருக்குது. கடைசியாக வந்து தேங்காய் துருவல் ஒரு கப்பு சேர்த்து இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா மிக சூப்பரான சுவையில் அரைக்கீரை பொரியல் ready. Friends, please subscribe my channel. நன்றி, வணக்கம்.